Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான நன்னாரி சர்பத் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கடையில் தான் வாங்கியிருக்கேன் குற்றாலம் நன்னாரி சர்பத். இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டில் கூட ரெடி பண்ணிக்கலாம் சர்பத்து. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த நன்னாரி சர்பத் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரெண்டோ இல்லை ஒரு மூணு நாலு ஸ்பூன் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், தேவையான அளவு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஐஸ் க்யூப் வேணுமோ அவ்வளோ போட்டுங்க. இந்த நன்னாரி சர்பத் வந்து உடம்புக்கு ரொம்ப வந்து குளுமையை தரும். ரொம்ப சூப்பரானது. ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்க, பாடியெல்லாம் ஹீட்டாக இருக்கவங்க இந்த மாதிரி சர்பத்து நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் தான் ரெடி பண்ணுறேன். பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு சுகர் வேணும்னா சுகர் போட்டுங்க, இல்லை சால்ட்டு கொஞ்சம் வேணும்னா கூட சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் ஒரு லெமன் புழிஞ்சு விட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஒரு நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் குடித்து உடம்புல இருக்க ஹீட்லாம் குறைச்சிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay, bye friends.